Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.
Blue Star உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
பரிச்சயமான ஆட்கள் கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அவங்களோட ஒர்க் பண்ணுறது. சென்னை 28 எப்படி நம்ம ஊரில் பெரிய ஒரு போடு போட்டுச்சோ, சென்னை பொறுத்தவரை அரக்கோணம் சைடில் ரூரல் ஏரியாவில் ஒரு சென்னை 28 நடந்தா அப்படி அந்த மாதிரி ஒரு ஃபீல். சேலஞ்சிங்
பட் நீங்கள் ஷூட்டிங்கு முன்னாடி போய் ஹோம் ஒர்க் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
நிறைய பண்ணோம். போலிங் ஆக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ரூரல் ஏரியாஸில் இருக்கவங்க போடுற மாதிரி இருக்கும். 2 ஸ்டெப்பில் போட்டு ஃபாஸ்ட்டாக போடுவாங்க, தூரமாக வந்து பூ போலிங் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இதில் கொஞ்சம் நிறைய டிஸ்கஷன் போச்சு.
முன்னாடி லாபம் ஆகட்டும், டிஎஸ்பி ஆகட்டும், அடுத்து மிஷ்கின் சார் படமும் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே கேரக்டர் ரோல் தான்.
ம் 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 இல்லை பிரதர், எனக்கு கேரக்டர்னா எனக்கு ஒரு நல்ல நடிகர்னு ஒரு பேர் வாங்கணும்.
ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்ற மாதிரி. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரஞ்சித் அவர்கள்.
ம் ம்
ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து மெட்ராஸ்லேருந்து அவரோட பழகிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்
அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா
இங்கே எல்லாருக்கும் சமமாக எல்லாருக்குமே வரும், எல்லா நடிகர்களுக்கும் வரும். உனக்கு அந்த படத்தில் இடம் இல்லைனா கூட இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுன்னு நானே, அப்போ உனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னாரு.
விஜய் சாருக்கும் உங்களுக்குமான பழக்கம் பற்றி.
பெருசாக எங்களுக்கு பழக்கம் இல்லை. நான் வந்து அந்த செலிப்ரிட்டி கிரிக்கெட் லீக் முடிஞ்சோன்னே எங்களுக்கு ஒரு வாட்டி கப்பு ஜெயித்தோம். அப்போ வந்து அவர் வீட்டில் பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணார் விஜய் சார் வீட்டில், அவரோட வீட்டில்.
ஓ,
ஸோ அப்போ பார்த்ததோட சரி.
Oneindia Tamil Filmibeat நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித் கண்ணன். Cinema வில் ஒரு நடிகர் வந்து ஜெயிச்சு முன்னுக்கு வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய திறமையும் அதுக்கு விட அதிக அளவு பொறுமையும் தேவை. அந்த அளவு ரொம்பவும் ஒரு 10-15 வருஷம் ரொம்பவும் பொறுமையாக இருந்து இப்போ அந்த வெற்றிக்கணையை சுவிக்க காத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் நம்ம முன்னாடி இருக்காரு, நடிகர் Prithvi Pandiyarajan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்குங்க.
ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி Cinema ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த திறமையை தாண்டி பொறுமையும் அவசியம். ஸோ இப்போ அந்த Blue Star படம் மூலமாக நீங்கள் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ சொல்லுங்கள், Blue Star உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
இது ஒரு உண்மையிலே ஸ்பெஷலான படம் தான். ஏன்னா கிரிக்கெட் ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. ஸோ கிரிக்கெட் அண்ட் மூவி ப்ரொஃபஷனும் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கேன்வாஸில் ஒரு படம் நடக்குன்ற போது ரொம்ப லக்கியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். And to be working with Neelam production, Ranjith சாருக்கு ஒரு பெரிய thanks. And Lemon Leaf production, Ganesh Murthy, அப்புறம் சௌந்தர்யா அவங்களுக்கு. சரி, ஏன்னா அவங்களால தான் இந்த படம் நடக்குது. அண்ட் என்னோடய டைரக்டருக்கு ரொம்ப பெரிய நன்றி, ஜெயக்குமார் சார். ஸோ அவருக்கு ஒரு நன்றி. அண்ட் கூட நடித்தவங்க பார்த்தீங்கன்னா அசோக், சாந்தனுலாம் வந்து நாங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ண கிரிக்கெட் இந்த சிசிஎல்லாம் ஆடினேன்.
ஆமாம்.
ஆனால் பரிச்சயமான ஆட்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அவங்களோட ஒர்க் பண்ணுறது. எந்த இடத்துலையும் ஒரு மனக்கசப்போ எதுவுமே இல்லை. நம்ம நல்லா பண்ணணுன்ட்டு எல்லாருமே நினைக்கிற குரூப்போடு நான் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது நீங்கள் முன்னுக்கு வர்றது.
ம் ம்
ஸோ நீங்கள் இத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த Blue Star வந்து உங்கள் கெரியரில் ஒரு முக்கியமான திரைப்படம்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் ஹீரோவாக பார்த்துருந்த பிருத்திவி இந்த படத்தில் ஒரு நடிகராக மாறியிருக்காரு அப்படின்னு நாங்கள் ட்ரெய்லர் பாடலில் உணர்றோம்.
ம் ம் ம்
ஸோ இந்த ஒரு தருணம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிறீங்க இந்த படம் மூலமாக?
ம் இல்லை, நீங்கள் இப்போ சொன்னதே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஹீரோவாக விட நடிகராக பிருத்வி, எனக்கு நடிகர்ன்ற வார்த்தை ரொம்ப பிடிக்குது. ஸோ நிச்சயமாக அது கண்டினியூ ஆகணும்னு நான் விருப்பப்படுறேன். ஒரு நடிகராக பிருத்வி வந்து எந்த ரோல் கொடுத்தாலும் நல்லா பண்ணுவார். அந்த பேர் ஒன்று தான் நான் உழைச்சிட்டு இருக்கேன், இன்னமும் அதுக்கு தான் நான் போராடுவேன். அண்ட் இந்த படத்தை பொறுத்தவரை ஒரு மல்டி ஸ்டாரர் ஃபிலிம் தான் சொல்லணும். ஏன்னா அசோக், சாந்தனு, நான், கீர்த்தி, அப்புறம் பக்சன், அப்புறம் குமரவேல் சார், நிறைய பேர் நடிச்சிருக்கோம். ஸோ இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது ஹீரோ ஹீரோயின் அப்படின்ட்டு. ஸோ எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் இல்லை ஒரு படம். இப்போ ஒரு சென்னை 28 எப்படி நம்ம ஊரில் பெரிய ஒரு போடு போட்டுச்சோ, சென்னை பொறுத்தவரை அரக்கோணம் சைடில் ரூரல் ஏரியாவில் ஒரு சென்னை 28 நடந்தால் போதும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆமாம்.
பட் நீங்கள் இதுக்கு முன்னாடி அரக்கோணம் கிரிக்கெட்லாம் பார்த்துருக்கீங்களா நேரில் போய் அங்கே ஃபீல்?
இல்லைங்க, உண்மையை நான் பார்த்ததில்லை. எனக்கு அரக்கோணம்ன்றது நான் ட்ரெயினில் போகும்போது ஒரு ஜங்ஷன் வரும், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். வேறு அதை தாண்டி உண்மையில நான் பார்த்ததில்லை. இந்த படம் மூலியமாக தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். அங்கே இருக்கிற பிளேயர்ஸோட பழகிறது, அவங்க கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இங்கே இருக்கிற கிரிக்கெட்டுக்கும் அங்கே இருக்கிற கிரிக்கெட்டுக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்டைலு, விளாட்றது அண்ட் பால் வந்து அங்கே கார்க் பால் ஆடணும்.
ஓ, இங்கே டென்னிஸ் பால் தான் mostly.
ஸோ இங்கே வந்து கிரிக்கெட் பால், டென்னிஸ் பால் ஆடிட்டு, and cricket ball, professional cricket நாங்கள் கிரிக்கெட் பால் ஆடுவோம்.
ம் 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 ம்
But cork ball is totally different ball game. அது பிச்சாகி வர ஸ்பீடெல்லாம் கொஞ்சம் நமக்கு அடாப்ட் ஆகணும், இல்லாட்டி ஆட முடியாது. அண்ட் நாங்கள் ஆடின டைமில் வந்து லேட் 90s நடக்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து ஒரு பேடு தான், இல்லை பேடே இல்லாமல், ஷூ இல்லாமல், செருப்பு இல்லாமல், க்ளவுஸ் இல்லாமல், ஹெல்மெட் இல்லாமல். ஸோ இதெல்லாம் நிறைய சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
என் பேட்டை உடஞ்சி ஸ்டிக்கில் கூட விளாண்டுறீங்க.
ஆமாம், அந்த ஷார்ட் ட்ரெய்லரில் வரும், அது ஒரு சீக்வன்ஸில் வரும். பட் ஓவரால் நான் சொல்கிறேன், ஒரு சேஃப்டி கியர்ஸ் எல்லாமே ஆனது வந்து பெரிய இதுவாக இருந்துச்சு, சேலஞ்சிங்காக
ம் ம். பட் நீங்கள் ஷூட்டிங்கு முன்னாடி போய் ஹோம் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி
நிறைய பண்ணோம். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிரிக்கெட்டர்ஸாக இருந்தாலுமே நான் ஒரு படத்தில் ஒரு போலர். ஸோ எனக்கு கீப்பர் பேட்ஸ்மேன் நான், அண்ட் ரியல் நான் கீப்பர் பேட்ஸ்மேன்.
ரியல் லைஃப்பில். ம் ம்.
ஸோ போலர்னால எனக்கு அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நிறைய ஒர்க் பண்ணேன் அதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது வெயிட் கம்மி பண்ண சொன்னாங்க. ஸோ சின்ன பையனாக இருக்கணும் பார்க்குறதுக்கு, ஒரு 18-19 வயசு மாதிரி இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக ஒரு 12 கிலோ கம்மி பண்ணேன். தென் லுக் வைஸ் மாற்றணும். அப்புறம் போலிங் ஆக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ரூரல் ஏரியாஸில் இருக்கவங்க போடுற மாதிரி இருக்கும். 2 ஸ்டெப்பில் போட்டு ஃபாஸ்ட்டாக போடுவாங்க, தூரமாக வந்து பூ போலிங் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இதில் கொஞ்சம் நிறைய டிஸ்கஷன் போச்சு. டேரக்டர் நிறைய ரெஃபரன்ஸ் அமிச்சார். ஸோ மலிங்கா மாதிரி ட்ரை பண்ணலாம், வக்கார் யூனிஸ் மாதிரி ட்ரை பண்ணலாம், என்னென்னமோ ட்ரை பண்ணோம்.
ஓ,
பட் ஃபைனலி ஒரு ஆக்ஷனில் வந்து பண்ணோம் ஆகணும். அண்ட் என்னோடய ரோல் பற்றி சொல்லணுன்னா, சாம் தான் என்னோட ரோலோட பேர்.
ம்.
ஸோ சாம் யாருன்னா எங்கள் டைரக்டர் ஜெயக்குமார் சாரோட ட்ரூ கேரக்டர் தான் சாம்.
ஓ! ஓகே. ம், ம்.
அவரோட பிரதர் தான் ரஞ்சித், அது அசோக்.
ம். ஓகே. ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்க தான் சாந்தனு, ராஜேஷ். ஸோ இவங்க தான் main core of the film.
ஓகே. ம், ம்.
So அதனால் எனக்கு என்னென்னா, எனக்கு நிறைய ரெஃபரன்ஸ் சார் கொடுத்தாரு. அவரோட பழைய ஃபோட்டோஸ்லாம் எனக்கு கொடுப்பாரு. இந்த மாதிரி வர முடியுமா, ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பண்ணோம். அண்ட் என்னோட இன்புட்ஸும் கொடுத்தேன். அப்புறம் ரெண்டு பேரும் காமனாக வேறு ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஹெல்தி டிஸ்கஷன்ஸ் நிறைய நிறைய பண்ணோம்.
ஸோ இந்த ஷாம் கேரக்டருக்காக நிறைய மெனக்கெடல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சாம் கேரக்டருக்காக நிறைய உண்மையிலேயே அரக்கோணம் பையனாக தெரியணுன்றது ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணேன்.
பட் அந்த லுக் வந்த பிறகு யாராச்சும் சொன்னாங்களா? கரெக்ட்டா அரக்கோணம் பையன் மாரியே இருக்கான்ப்பா அந்த பையன் அப்படின்னு.
இப்போ அரக்கோணம் சாங் வந்தோன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த லோக்கல் பசங்க ஆடுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அரக்கோணம் சாங் நல்ல பேர் கொடுத்துச்சு.
ஓகே. ஜெயக்குமார் உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமா? இல்ல இந்த படம் மூலமா தான்?
நான் மீட் பண்ணதே இல்லை. ரஞ்சித் சாரை மீட் பண்ணியிருக்கேன்.
மீட் பண்ணதில்ல.
ரஞ்சித் சாரை நான் மெட்ராஸ்லேருந்தே மீட் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
மீட் பண்ணி அவர் கூட ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டிருக்கேன்.
ஓகே. ம்.
நான் அவர்கிட்ட டைரெக்டாக கேட்டிருக்கேன். அண்ட் இந்த படம் மூலிமா அவர் ப்ரொடக்ஷனில் நான் பார்ட்டாக இருந்து நடந்தது. அண்ட் ஜெய்குமார் சார் நான் இந்த படம் மூலியமாக தான் மீட் பண்ணேன். அவர் மீட் பண்ணிட்டு நான் ரஞ்சித் சார்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னாரு. ரஞ்சித் சார் கிட்ட உடனே பிருத்வினா ஓகே பண்ணிடு, கரெக்டாக இருப்பான் அந்த ரோலுக்கு அப்படின்னாரு.
டிக்கெட் ஸ்டார் அவரும்.
ஆமாம். அண்ட் படம் பார்த்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து எடிட்டர் என்கிட்ட சொன்னார், செல்வா அவர் சொன்னார் நல்லா இருக்குன்னாரு. அப்புறம் ரஞ்சித் சார் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், டேய் படம் சூப்பராக இருக்குது, நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க அப்படின்னாரு. படமும் நல்லா வந்திருக்கு, ஆல் the பெஸ்ட்னாரு. எனக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு, சரி நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ம், ம், ம். ஸோ இந்த ஷாம் கேரக்டருக்கு வந்து நீங்க செலக்ட் ஆனது எப்படி? ஏன்னா ஜெயக்குமார் அவரே சூஸ் பண்ணாரா? இல்ல நீங்க ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்றதுனால சாந்தனு மூலமா அப்படி வந்தீங்களா?
அப்படி தான் வந்துச்சு. சாந்தனு மூலியமாக.
சாந்தனு மூலமா.
ஏன்னா நானும் அவன்லாம் விளையாடும் போது என் ஃபோட்டோஸ் கேட்டிருந்தேன் சாந்தனு, எனக்கு எதுக்குன்னு தெரியல. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், நீலம் ப்ரொடக்ஷனில் ஒரு படம், கிரிக்கெட் படம் நடக்குது, அதில் ஒரு சம ரோல் ஒன்று இருக்குது அப்படின்னாரு. உடனே அப்படியே உடனே நடந்துச்சு எல்லாமே, டக்கு டக்கு டக்குன்னு நடந்து அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே. நான் ஆரம்பத்தில ஒரு நடிகன் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன் பார்த்தீங்களா? ஸோ தமிழ் Cinema ல ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஒரு படத்தில் கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா, தொடர்ந்து அதே மாதிரியான கேரக்டர்களை நடிக்கிறதுக்காக தான் கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்
நாமளும் நிறைய படங்களை பார்த்துருக்கோம். உங்களுக்கு அந்த நர்வஸ் இருக்கா? இப்போ திரும்ப நம்ம இதே மாதிரி கேரக்டர் கூப்பிடுவாங்களோ அப்படின்னு?
அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க ஆடியன்ஸ். எனக்கு தெரிஞ்சு நல்லபடியாக ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. பட் ரிசீவ் பண்ணி இப்போ இதை ரிசீவ் பண்ணாலுமே சரி, இந்த பையனை வச்சு நம்ம இந்த மாதிரி கதைகள் தான் பண்ண முடியுன்றது இல்லை, வேறு வேறு கதைகளுக்கோ வேறு கதைக்களம் உள்ள கதாபாத்திரங்களுக்கும் நம்ம சூட் ஆகுன்றது டைரக்டர்ஸ் மத்தியில் ஐடியா வரலாம்.
ம், ம்.
இந்த பையனை இப்படியும் காட்ட முடியுமா, அப்போ நான் அப்படியும் காட்டுவேனே, ஆ சரி நல்லா பண்ணியிருக்கான், இதுலேயும் நம்ம சூட் ஆகணும்னு மேபி தோணலாம். இல்லாட்டி இதுக்கு சிமிலராக இருக்க ரோல்ஸும் கூப்பிடலாம். அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு. இப்போ சொல்ல தரல அது எப்படி.
இல்ல நான் கேட்குறேன் என்ன, இதுக்கு முன்னாடி லாபம் ஆகட்டும், டிஎஸ்பி ஆகட்டும், அடுத்து மிஸ்கின் சார் படமும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் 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 இல்லை பிரதர், எனக்கு கேரக்டர்னா எனக்கு ஒரு நல்ல நடிகன்னு ஒரு பேர் வாங்கணும் பிரதர், அவ்வளோதான்.
எல்லாமே கேரக்டர் ரோல் தான். ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்ற மாதிரி. ம், ம், ம்.
கேரக்டரோ ஹீரோவோ அதில் எனக்கு பெரிய அதில் உடன்பாடு கிடையாது. எனக்கு வந்து நல்ல ரோல் நம்ம பண்ணணும். சின்ன ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி, இந்த படத்தில் இந்த பையன் நல்லா பண்ணியிருக்கான், இவன் ரோல் வந்து ஞாபகம் வச்சுருக்கணும், நல்லா பண்ணியிருந்தான்ற இது வரணும், அது இம்பேக்ட் க்ரியேட் பண்ணணும். இப்போ நீங்கள் விக்ரம் படம் எடுத்தினாலே அதில் விஜய் சேதுபதி, ஃபஹத் ஃபாசில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பட் எல்லாரையும் நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம்ல, எனக்கு அந்த மாதிரி நோட்டீஸபிளாக வரணும்னு ஆசை.
ஓகே. இது ரியல் லைஃப்பில் இந்த ஒரு சேஞ்ச் நீங்கள் எப்போ கொண்டு வந்தீங்க, இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு?
எந்த சேஞ்ச் பிரதர்?
அதாவது ஹீரோ தான் இனிமேல் பண்ணணும் அப்படின்றதுலேருந்து வெளியே வந்து எந்த கேரக்டர்னாலும் நல்ல கேரக்டர் நம்ம பண்ணணும் அப்படின்றது.
ம் ம் இல்லை, அது நம்ம நல்ல கேரக்டர்ஸ் பண்ண ஒரு சில படங்கள் அது தோண வச்சுது.
ம் ம்
ஏய் செம்மையாக இருக்குது இது, இவர் கேரக்டர் தான் நினச்சோம், ஆனால் இவ்வளோ இம்பேக்டாக பண்ணுறாரு, இவர் எப்படி இப்படி நடிக்கிறார், இப்படிலாம் நான் நிறைய படங்கள் பார்த்து எனக்கு தோணியிருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணேன், சரி நம்ம நடிக்கிறதுக்கு வந்திருக்கோம், இப்படி தான் அப்படி தான் கிடையாது, நல்ல ரோலாக இருந்தால் பண்ணணும், நல்ல ரோலாக இருந்தால் நம்ம கன்ஃபார்மாக நம்ம பேர் கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம இருந்தால் என்ன பண்ணணும்னு ஒரு மார்க் இருக்கணும். யாருனாலும் அந்த ரோல் பண்ணிட முடியாது, மேபி பண்ணலாம், இப்போ ஒரு ஏஜ் கேட்டில் இருக்கவங்க பண்ணலாம், பட் எனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கணுன்றது நான் அது பர்டிகுலராக பார்ப்பேன்.
ம் ம்
நான் அதை எப்படி பண்ணுவேன், இப்போ ஜஸ்ட் லைக் that dialogues படிச்சுட்டு ஒப்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அதுன்றதை நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன்.
தெளிவாக இருந்தீங்க. ம். நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். ஸோ அதில் நான் தமன்னாக்கெலாம் தம்பியா, நான் சமந்தாவா தமன்னாவா அவங்களுக்குலாம் தம்பியெல்லாம் நான் பண்ண மாட்டேன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க.
ம் ஓகே ஓகே. ஏன் இப்பவும் கேட்டாங்க.
ஸோ இப்போ ரீசெண்டாக உங்கள் ஸ்பீச் பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் மெச்சூர்டாக பேசுன மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக தான் நான் கேட்டேன் நான்.
இல்லை அதுதான் தமன்னாக்கு தம்பியாக பண்ண, ஏன்னா தமன்னா ரொம்ப பிடிக்குன்றக்காக சொல்லியிருப்பேன். But finally you want become a good actor. அதுதான் அது நிறைய படங்கள் பார்த்து இந்த இது வந்திருக்கலாம்.
ம் ம்
பட் எனக்கு வந்து நல்ல நடிகர்னு ஒரு பேர் வாங்கணும், அதுதான்.
ஓகே.
இப்படி தான் இருக்கணும், எனக்கு பேர் இருக்கணும், எனக்கு இவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. But it should be important solid role.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரஞ்சித் அவர்கள்.
ம் ம்
ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து மெட்ராஸ்லேருந்து அவரோட பழகிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்
அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா?
அவர் ஒரு சூப்பர் விஷயம் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரில. ஒரு வாட்டி நான் அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், சார் நான் வந்து ஒரு படத்தில் அவர் கேட்டிருந்தாங்க சார், இன்னொரு நடிகர் பண்ணுறதா இருந்துச்சு, அதுக்கப்புறம் எனக்கு வந்துச்சு, நான் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த நடிகர் ஃபோன் பண்ணி நீ பண்ணலையா அப்படின்னு நான் கேட்டேன். ரிஜெக்ட் பண்ண நடிகர் ஆமாம் பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. திருப்பி ஒரு நாளே ஃபோன் பண்ணால் அந்த நடிகர் தான் பண்ணுறாங்கன்னு வந்துச்சு தகவல். நமக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சார் அப்படின்னு நான் அதான் அது அப்படி இருக்கணும்னு நான் நினச்சேன் சார். என்ன பிருத்திவி அது தப்பு, அப்படி இருக்காதீங்க, எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நினைங்க, then things will work out for you அப்படின்னு சொன்னார் ரஞ்சித் சார். இது அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரில. இது ஆனால் அவர் சொன்னது பயங்கரமான ஒரு இம்பேக்ட் என் மைண்டில் க்ரியேட் ஆச்சு. இங்கே எல்லாருக்கும் சமமாக எல்லாருக்குமே வரும், எல்லா நடிகர்களுக்கும் வரும். உனக்கு அந்த படத்தில் இடம் இல்லைன்னா கூட இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுன்னு நானே, அப்போ உனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னாரு. அது பெரிய பெரிய வார்த்தைகள்.
பெரிய வார்த்தை அது.
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு செல்ஃபிஷ் இருக்கும்ல, ஐயோ இவன்கிட்ட சொன்னால் இவன் வந்துருவானோ அவன் வந்துருவானோ இருக்கும்.
ம் ம் ம்.
அது அப்படி இல்லை அப்படின்னு. ஸோ ரஞ்சித் சார் யாருன்னா இதான் ரஞ்சித் சார், அவ்வளோ சிம்பிளாக சொல்லலாம்.
ஸோ அவர் சொன்னதை மெயின்டைன் பண்ணுறீங்களா இப்போ வர?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. எனக்கு என் மனசாட்சிக்கு தெரியும் அது நான் எல்லாருக்கும் பண்ணுறேன்னு. அதுலேருந்து எனக்கு ஒரு சேஞ்ச் இருந்துச்சு.
ப்ரொஃபஷ்னலாகவும் சரி, பழகிற ஆட்கள்னாலும் சரி, எனக்கு வந்து அவரை மீட் பண்ண அந்த அவர் சொன்ன வார்த்தை வந்து எனக்கு பயங்கர சேஞ்ச் கொடுத்துச்சு.
Okay, super. Neelam production படங்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் சமூகத்துக்கு தேவையான சமத்துவத்தை பேசுகிற விஷயங்கள் நிறையா இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இந்த படத்தில் கிரிக்கெட் அரசியல் இதை தாண்டி வேறு என்ன விஷயங்கள்லாம் இருக்குது?
கிரிக்கெட்டில் பெரிய பெரிய அரசியல் பேசியிருக்கோம். அண்டு இந்த கொஸ்டின் வந்து நீலம் ப்ரொடக்ஷனால் நிறைய பேர் அது கேட்குறாங்க, அது ஒரு அரசியல் இருக்குமோ, ஏன்னா ரஞ்சித் சார் படங்கள்னாலே ஒரு குறிப்பிட்ட மக்களோ குறிப்பிட்டோ இல்லை டிஸ்கிரிமினேஷன் பிட்வீன் பீப்புளோ இல்லை கலர் சார்ந்தோ இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம் ம்
எனக்கு என்னென்னா எந்த தொழில் எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே அதில் அரசியல் இருக்குது. அது அந்த ஃபீல்டை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா கிரிக்கெட்டுக்கு தடையாக யார் இருக்கா, கூட இருக்கிற பிளேயர் இருக்கானா, கோச் இருக்கானா, இல்லை ஆப்போசிட் டீம்லேருந்து யாராவது வம்பு இழுத்தாங்களா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அண்டு சில விஷயங்கள் அவர் ஃபேஸ் பண்ண விஷயங்களையும் படத்தில் சொல்லியிருக்கலாம். இதை வந்து ரொம்ப சில ஆட்கள் தைரியமாக வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. I think Ranjith sir அந்த மாதிரி தைரியமாக நடக்கிற விஷயத்த போர்ட்ரே பண்ணுறதுனால அந்த மாதிரி ஒரு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அரசியல்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்குது, இந்த படத்தில் இருக்குது, 100% இருக்குது.
இருக்குது. ஸோ கிரிக்கெட்டை தாண்டி மற்ற விஷயங்களும் இதில் இருக்கான்னு கேட்குறேன்.
கிரிக்கெட் படமே கிரிக்கெட் பற்றி தானே, அதனால் கிரிக்கெட்டில் இருக்க அரசியல் இருக்குது.
படம் கிரிக்கெட் தான். ம் ம். Super super. அப்பா எவ்வளோ ஹாப்பி?
அப்பா ஹாப்பி, அப்பா படம் பார்க்கணுன்னு எக்ஸைட்டடாக இருக்கார். ஸோ பாப்பா அவரோட ரிவ்யூவுக்கு தான் வெயிட்டிங். ஸோ எப்படி இருக்குது, ஏன்னா எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பாரு, நான் எப்படி பண்ணியிருக்கேன், நான் அவர் எப்படி, அதுதான் எனக்கே அது அவர் என்ன சொல்கிறாருன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு நல்ல மொமெண்ட்டாக இருக்கும் அவர் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, நீங்கள் பக்கத்தில் உட்காந்து பார்க்குறது இதெல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சேலஞ்சாக இருந்த விஷயம்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
சேலஞ்சாக இருந்த விஷயம்
ஏன்னா இல்லை இங்கிட்டு அசோக் பாண்டியன், அங்கிட்டு சாந்தனு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக நீங்களும் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கணும் உங்களுக்கும்.
ம் ம் இல்லை பிரதர், எனக்கு I have confidence in myself.
ஸோ இதுக்காக
எனக்கு கொடுக்குற ரோலை நான் பயங்கரமாக புல் ஆஃப் பண்ண முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. So at the same time எல்லாத்துக்கான space இருந்துச்சு. யாரும் இவங்க ஸ்பேஸை கெடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ம் ம்
அவங்க அவங்க ரோலை அவங்கவுங்க சூப்பராக பண்ணியிருக்கோம். அசோகா இருக்கட்டும், சாந்தனுவாக இருக்கட்டும், கீர்த்தி அவங்களா இருக்கட்டும். எனக்கு கீர்த்தியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் அந்த ட்ரைலரில் வர ஷார்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்ரவுண்டர், எனக்கு ஆல்ரவுண்டர் தான் பிடிக்கணும்னா அது ஒரு மாதிரி ரொம்ப யதார்த்தமாக லைவாக இருந்துச்சு.
ஆமாம். ம்.
அவங்க சொன்ன ஸ்லாங்கு, அந்த வார்த்தை கெட்ட வார்த்தையாக இருந்தாலுமே அது அழகாக இருந்துச்சு. அது பார்க்கும்போது எனக்கு அப்படி ஃபீலாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. லவ்வர்ஸ்குள்ள உரிமையில திட்டிப்பாங்களா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே நல்லா நடிச்சாங்க. திவ்யா துரைசாமி அவங்க நடிச்சிருக்காங்க, அவங்களும் நல்லா ஆமாம் எனக்கு பேர், அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆமாம். உங்களுக்கு பேரா அவங்க? ம் ம்.
அண்ட் நிறைய கிரிக்கெட்டர்ஸ், பட்டிங் ஆக்டர்ஸ் படத்தில் இருக்காங்க. ரெண்டு டீமாக நான் யாராவது ஒருத்தர் சொல்ல மறுத்துட்டா தப்பாக எடுத்துப்பாங்க, தான் நான் எதுவும் சொல்கிறது இல்லை.
Okay okay okay.
So எனக்கு க்ளோஸாக சுதாகர்னு ஒருத்தர் பண்ணியிருக்கான். அப்புறம் இன்னொருத்தர் தருண் என் ஃப்ரெண்ட் அந்த ஆப்போசிட் டீம்லாம் நடிச்சிருக்கான். அவங்களாம் எனக்கு பழக்கம். அப்புறம் நிறைய ராகவ், ஏகப்பட்ட பேர், ஒரு லிஸ்ட்டு இருக்குது, ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. அண்ட் ஒரு பெரிய டீம் எஃபர்ட், எல்லாத்தோட கான்ட்ரிபியூஷனும் படத்தில் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அண்ட் படத்தோட சினிமாட்டோகிராஃபரை பற்றி சொல்லணும்.
ம் ம்
அவர் பேர் தமிழ்.
ம் ம்
தமிழ் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் படத்துக்கு. ஏன்னா இது வந்து ஒன்று 90s feel இருக்கணும், அது வந்து எடுக்கிற ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இது ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்க தெரிஞ்சாலும் கிரிக்கெட் தெரியணும். அவர் கிரிக்கெட்டே தெரியாது, ஆனால் அவர் கிரிக்கெட் படம் எடுத்திருக்காரு.
ஓகே.
ஸோ அவருக்கு ஒரு பெரிய கிரெடிட்டு. எங்கள் ஆர்ட் டைரக்டருக்கு ஒரு பெரிய கிரெடிட்டு டு கிரியேட்.
கோவிந்த் வசந்தா.
ஆமாம், அது வர கோவிந்த் வசந்தாலாம் அவர் பெரிய பில்லர் படத்துக்கு. ஏன்னா ரயிலின் ஒலிகள் ஹிட்டு தான் எங்கள் படத்துக்கு ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல படத்தோட பேரோட ரயில் நூலிகள் சாங் சொன்னால் தான் படத்தோட ரீச்சாக இருக்குது.
நல்லா ரீச் ஆயிருக்கு அது.
ஸோ அந்த சாங்காக இருக்கட்டும், அண்ட் அரக்கோணம் சாங்கும் எனக்கு நல்ல நேம் கிடச்சிது. ஏன்னா கோவிந்த் வசந்தாக்கே அவரோட ஜானர் விட்டு போட்ட மியூசிக். ஏன்னா அவர் யூஸ்வலாக அந்த மெலடி அதில் தான் கான்சன்ட்ரேட், லவ் அதில் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
முதல் தடவை ஒரு ஃபோக்கில் அவர் வந்து மாஸ் காட்டியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு கோவிந்த் வசந்தா ஒரு பெரிய thanks for his contribution. மியூசிக்கலாகவும் படம் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும். அண்ட் அறிவு ஒரு பெரிய பலம் எங்கள் படத்துக்கு. இந்த மாதிரி நிறைய பில்லர்ஸ் சேர்ந்து ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்க மாதிரி <laughs> ப்ளூ ஸ்டார்ன்ற ஒரு பிரிட்ஜு, அதுக்கு இவ்வளோ பில்லர்ஸ் வந்து சப்போர்ட்டாக இருக்குது. So hope it will be a hit.
கண்டிப்பாக நாங்களும் அதுதான் காத்துட்டு இருக்கோம். படத்தில் இந்த ஒரு சீன் வந்து ரொம்பவும் இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும், கவனிக்க வைக்கும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சீன் சின்ன க்ளூ மாதிரி எங்களுக்கு கொடுக்க முடியுமா?
Interval block
Intro block.
நானும் பார்க்கல, சொன்ன வரைக்கும் சொல்கிறேன்,
ம். <laughs>
நல்லா இருக்குண்ணா.
நல்லாயிருக்கும்.
இல்லை, சொன்ன ஆட்கள் எனக்கு ரொம்ப க்ளோஸான ஆட்கள், அதனால நான் சொல்கிறேன்.
அந்த இன்ட்ரோ பிளாக்ல நீங்கள் இருக்கீங்களா அங்கே ஸ்பாட்டில்?
அது நீங்கள் பாருங்கள், படம் பாருங்கள், படம் பாருங்கள், படம் படம் படம்.
பார்ப்போம். லைக் பண்ண மாட்டீங்க. சரி, ஓகே பிரதர். படம் பற்றி பேசியாச்சு. இப்போ படம் தாண்டி சில விஷயங்கள், ஒரு சின்ன விஷயங்கள். விஜய் சேதுபதி அவர்கள், நீங்கள் அவரோட 2 படங்கள் பண்ணிட்டீங்க.
ம்
இப்போ மிஸ்கின் படத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், I think.
ம் ம் இன்னும் நான் என் ஸ்கெடியூல் வரல, அடுத்த மாதம் போல.
அதை இருக்கீங்க. ம் ஓகே. ஸோ உங்களுக்கும் அவருக்குமான பழக்கம், உங்களுடைய கெரியர் பற்றி அவர் எதுவும் பேசியிருக்காரா? ஷேர் பண்ணியிருக்கீங்களா எதுவும்?
எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸுங்க, எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. எனக்காக ரொம்ப அக்கறை எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த மாதிரி மனுஷங்கள் சந்திக்கிறது ரொம்ப அபூர்வம். அவர் சினிமாவில் ஜெயித்த பிறகு அன்கண்டிஷ்னல் லவ், அன்எக்ஸ்பெக்டட் லவ், நீ என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல யார்கிட்டயா பழகிறதுக்கு. அவருக்கும் எனக்கும் நம்ம பாண்டிங் வந்து உண்மையிலேயே ஸ்பெஷல் தான். ஆமாம், I'm so happy I met him.
அண்ணன் தம்பி மாதிரி தான் 2 பேரும்.
ஆமாம், எதுனாலும் பேசுவார், திட்டுவார், உரிமையோடு திட்டுவார், கற்றுக்க சொல்லுவார், புக்கு படிக்க சொல்லுவார், கதை எழுத சொல்லுவார், நிறைய சிலது ஃபாலோ பண்ணுவார், சிலது திட்டுவார்.
ஃபாலோ பண்ணுறீங்களா அவர் சொல்கிறத?
ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷன், ஒரு பிரதர் சொல்கிற மாதிரி தான். ஆமாம்.
நிச்சயமாக. அதே மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் எப்படி சாந்தனு கல்யாணத்துக்கு வந்து அவர் தாலி எடுத்து கொடுத்தாரோ அதே மாதிரி உங்கள் ரிசப்ஷன்லையும் அவர் கலந்துக்கிட்டாரு.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மொமெண்ட்டே பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஸ்டேஜில் அவர் வந்தது, அந்த தெரி படத்தோட அந்த கெட்டப்போட அப்படியே வந்திருப்பாரு. ஸோ அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? விஜய் சாருக்கும் உங்களுக்குமான பழக்கம் பற்றி?
பெருசாக எங்களுக்கு பழக்கம் இல்லை. நான் வந்து அந்த செலிப்ரிட்டி கிரிக்கெட் லீக் முடிஞ்சோன்னே எங்களுக்கு ஒரு வாட்டி கப்பு ஜெயித்தோம். அப்போ வந்து அவர் வீட்டில் பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணார், விஜய் சார் வீட்டில், அவரோட வீட்டில்.
ஓ.
ஸோ அப்போ பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் 2-3 இடம் தான். பட் அவர் எங்கே பார்த்தாலும் பேசுவார், அப்பா எப்படி இருக்கான்னு கேட்பார். யூஸ்வலாக நான் அவர் பெருசாக பேச மாட்டார் வெளியே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம் ம்.
நான் பேசும்போதும் ஃபார்மில் தான் இருந்துச்சு.
எனக்கு அவர் பர்சனலாக பிடிக்கும். அவர் டான்ஸ் அவர் ஸ்டைலாக இருக்கும். எனக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஹாப்பி அவர் எங்களுக்காக வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம்.
Super brother. So Blue Star வர 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பொதுமக்கள் எந்த ஒரு காரணத்துக்காக இந்த படத்தை தியேட்டரை வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பிரதர், நீங்கள் ஒரு Entertainment எதிர்பார்க்குறீங்கன்னா போய் கன்ஃபார்மாக வந்து பார்க்கலாம். ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம்.
ம்
நான் வந்து ரொம்ப சோக கதைகளோ இல்லை ரொம்ப புரிகிற கதையோ பார்க்க முடியாமல் ஒரு ஜாலியான ஒரு படம் பார்க்குற இருக்கிற மைண்ட் செட்டில் இருக்கவங்களுக்கு போனால் அது கேரண்டியாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபேமிலியாக போய் தைரியமாக பார்க்கலாம். எந்த இடத்துலையும் ஒரு வல்கரிட்டியோ ஒரு அப்யூசிவ் கிளிப்ஸோ எதுவுமே இல்லாத ஒரு படம், க்ளீன் படம்.
ம் ம்
ஸோ எல்லாரும் போய் கொண்டாடலாம். மெஜாரிட்டி வந்து யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கிரிக்கெட்டில் ஸோ யங்ஸ்டர்ஸ் இருக்கும் அப்படின்னு தோணுது.
பசங்களோட கேங்காக போய் பார்க்கலாம் உட்காந்து. ம்
கன்ஃபார்மாக போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் படம். எல்லாருமே படத்தில் வர விஷயங்களை ஏதோ ஒரு இடத்துல லைஃப்பில் சந்திச்சிருப்பாங்க. And cricket lovers, sports people, கேர்ள்ஸ்க்கும் பிடிக்கும் படம். நீங்கள் நான் அப்படி கேட்டகரைஸ் பண்ணக்கூடாது, பசங்களுக்கு மட்டும், பெண்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கு வந்து படத்தில் லவ்வை ரொம்ப ரசிப்பாங்க. கீர்த்தியோட போர்ஷன் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அண்ட் இவங்க திவ்யா போர்ஷன் சரி, இன்னும் நிறைய இருக்குது படத்தில். கிரிக்கெட் ஃபிலிம்னு சொன்னால் கூட படத்தில் ஒரு ஃபேமிலி ட்ராமா இருக்குது, ஒரு லவ் இருக்குது, ரிவெஞ்ச் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, ஏகப்பட்ட மேட்டர் வந்து பேக்கேஜ்டாக இருக்குது. ஸோ ஒரு 2.5 மணி நேரம், 2.75 மணி நேரம் வந்து it's full ஒரு சுவையான ஒரு ஃபுல் மீல்ஸ் மாதிரி பாயாசத்தோடு அனுப்புவோம்.
ஒரு ஃபுல் மீல்ஸ் மாதிரி. தயாரிப்பாளர் தில்ராஜு சொன்ன மாதிரி ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன் இருக்கும், லவ் வேணுமா லவ் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ஸோ அதான் நல்ல நல்ல ப்ராடக்டாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் மக்கள் தீர்ப்பு, மகேஷின் தீர்ப்பு மாதிரி மக்கள் தான் சொல்லணும்.
Super brother. So இவ்வளோ நேரம் ரொம்ப அருமையாக ஷேர் பண்ணிட்டீங்க படம் பற்றி. இந்த படமும் சரி நீங்களும் சரி கம்பேக் கொடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் நீங்களும் ஜெயிக்கணும், படமும் வெற்றி பெறணும் அப்படின்னு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
Thank you, thanks, thanks.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.